ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைதா கதாதாரா சிவாசாரி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராம ராம ராமா ஹரே ஹரே. பகவத்கீதை உண்மை உரைவில் அத்தியாயம் 10. அத்தியாயத்தின் தலைப்பு பூரணத்தின் வைபவம். பதம் 14. மொழிபெயர்ப்பும் பொருளுரையும் வழங்கியவர் ஏ.சி. பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதா, அகில உலக கிருஷ்ணா பக்தி கழக ஸ்தாபகாச்சாரியார். மொழிபெயர்ப்பு: கிருஷ்ணா, தாங்கள் எனக்கு கூறியவற்றையெல்லாம் உண்மை என நான் முழுமையாக ஏற்கிறேன். பகவானே, தேவர்களோ அசுரர்களோ உமது வியக்தித்துவத்தை அறிய முடியாது. பொருளுரை: அசுரத்தன்மை கொண்டவர்களும் நம்பிக்கையற்ற நபர்களும் கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முடியாது என்பதை அர்ஜுனன் இங்கே உறுதி செய்கின்றான். அவரை தேவர்களாலேயே அறிய முடியாத போது நவீன உலகின் பெயரளவு அறிஞர்களை பற்றி என்ன சொல்வது? பரமபுருஷரின் கருணையினால் பரம உண்மை கிருஷ்ணரே என்றும் அவரே பக்குவமான நபர் என்றும் அர்ஜுனன் புரிந்து கொண்டான். எனவே நாம் அர்ஜுனனின் பாதையை பின்பற்ற வேண்டும். பகவத்கீதைக்கு அர்ஜுனன் அதிகாரம் பெற்றவன் ஆவான். 4ஆம் அத்தியாயத்தில் விளக்கப்பட்டபடி பகவத்கீதையை புரிந்து கொள்வதற்கான சீட பரம்பரை விடுபட்ட காரணத்தினால் தனது நெருங்கிய நண்பனாகவும் சிறந்த பக்தனாகவும் தன்னால் கருதப்பட்ட அர்ஜுனனின் மூலமாக மீண்டும் ஒரு சீடத் தொடரை கிருஷ்ணர் ஸ்தாபித்தார். எனவே இந்த கீதோபனிஷத்திற்கான எமது அறிமுகத்தில் கூறப்பட்டுள்ளது போல் பகவத்கீதை பரம்பரை மூலமாகவே புரிந்து கொள்ளப்பட வேண்டும். சீட பரம்பரை இழக்கப்பட்ட போது அதனை புதுப்பிப்பதற்காக அர்ஜுனன் தேர்ந்தெடுக்கப்பட்டான். கிருஷ்ணர் கூறியவை அனைத்தையும் முழுமையாக ஏற்றுக்கொண்ட அர்ஜுனனின் உதாரணத்தை நாமும் பின்பற்ற வேண்டும். பின்னர் நாம் பகவத்கீதையின் சாரத்தை புரிந்து கொள்ள முடியும். அப்போதுதான் கிருஷ்ணரே புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். பதம் 15. மொழிபெயர்ப்பு: உத்தம புருஷரே, அனைத்திற்கும் மூலமே, அனைவருக்கும் இறைவனே, தேவர்களின் தேவரே, அகிலத்தின் இறைவனே, உண்மையில் உமது சுய அந்தரங்க சக்தியின் மூலம் நீரே உம்மை அறிவீர். பொருளுரை: அர்ஜுனனையும் அவனை பின்பற்றுபவர்களையும் போன்று பக்தி தொண்டில் ஈடுபட்டு பரமபுருஷருடன் உறவு கொண்டுள்ளவர்களால் மட்டுமே கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முடியும். நாத்திக அல்லது அசுர எண்ணம் கொண்டவர்களால் அவரை புரிந்து கொள்ள முடியாது. பரமபுருஷரிடம் இருந்து ஒருவனை விலக்கிச் செல்லும் மனக்கற்பனைகள் மிகவும் மோசமான பாவமாகும். கிருஷ்ணரை அறியாதவன் பகவத்கீதைக்கு விளக்கமளிக்க முயற்சி செய்யக்கூடாது. பகவத்கீதை கிருஷ்ணரால் உரைக்கப்பட்டதாகும். இது கிருஷ்ண விஞ்ஞானம் என்பதால் அர்ஜுனன் எவ்வாறு புரிந்து கொண்டானோ அவ்வாறே கிருஷ்ணரிடமிருந்து புரிந்து கொள்ள வேண்டும். இதனை நாத்திகர்களிடமிருந்து பெறுதல் கூடாது. ஸ்ரீமத் பாகவதத்தில் 1.2.11 கூறப்பட்டுள்ளபடி பரம உண்மை மூன்று விதங்களில் உணரப்படுகின்றது. அருவ பிரம்மன், உள்ளிருக்கும் பரமாத்மா, இறுதியாக பரமபுருஷ பகவான். எனவே பரம உண்மையை புரிந்து கொள்பவன் அதன் இறுதி நிலையில் பரமபுருஷ பகவானிடம் வருகின்றான். சாதாரண மனிதன் மட்டுமல்ல, அருவ பிரம்மனையோ உள்ளிருக்கும் பரமாத்மாவையோ உணர்ந்த முக்தி பெற்ற மனிதனும் கூட பகவானின் வியக்தித்துவத்தை அல்லது அவர் ஒரு நபர் என்பதை புரிந்து கொள்ள முடிவதில்லை. அத்தகு மனிதர்கள் கிருஷ்ணர் என்னும் நபரால் பேசப்பட்ட பகவத்கீதையின் பதங்களின் மூலம் பரமபுருஷரை புரிந்து கொள்ள முயற்சி செய்யலாம். சில சமயங்களில் அருவவாதிகள் கிருஷ்ணரை ஒரு அதிகாரம் பொருந்திய நபராக அல்லது பகவானாக ஏற்கின்றனர். இருப்பினும் முக்தி பெற்ற நபர்களில் பலரும் கிருஷ்ணரை புருஷோத்தமராக, உத்தம புருஷராக அறிய முடியாது. எனவே அர்ஜுனன் இங்கு அவரை புருஷோத்தமர் என்று அழைக்கிறான். மேலும் கிருஷ்ணரே எல்லா உயிர்வாளிகளின் தந்தை என்பதை ஒருவன் அறியாமல் இருக்கலாம் என்பதற்காக அர்ஜுனன் அவரை பூத பாவனா என்று அழைக்கிறான். எல்லா உயிர்களின் தந்தையாக அவரை ஒருவன் அறிந்து கொண்டாலும் அவரே பரம ஆளுநர் என்பதை அறியாமல் இருக்கலாம். எனவே அவர் போதேஷா, எல்லாரையும் கட்டுப்படுத்தும் பரம ஆளுநர் என்று அழைக்கப்படுகிறார். மேலும் கிருஷ்ணரே எல்லா உயிர்வாளிகளின் பரம ஆளுநர் என்பதை ஒருவன் அறிந்திருந்தாலும் அவரே எல்லா தேவர்களுக்கும் மூலம் என்பதை அவன் அறியாமல் இருக்கலாம். அவர் தேவதேவர், எல்லா தேவர்களாலும் வணங்கப்படும் கடவுள் என்று அழைக்கப்படுகின்றார். எல்லா தேவர்களாலும் வழிபடப்படும் கடவுள் அவரே என்பதை ஒருவன் அறிந்திருந்தாலும் அவரே எல்லாவற்றின் பரம உரிமையாளர் என்பதை அவன் அறியாமல் இருக்கலாம். எனவே அவர் ஜெகத்பதி என்று அழைக்கப்படுகின்றார். இவ்வாறாக கிருஷ்ணரை பற்றிய உண்மை அதனை உணர்ந்த அர்ஜுனனின் மூலம் இப்பதத்தில் நிலைநிறுத்தப்படுகின்றது. கிருஷ்ணரை உள்ளபடி புரிந்து கொள்ள நாம் அர்ஜுனனின் அடிச்சுவடுகளை பின்பற்ற வேண்டும். பதம் 16. மொழிபெயர்ப்பு. எந்த வைபவங்களால் இந்த உலகம் முழுவதும் தாங்கள் வியாபித்து இருக்கின்றீர்களோ, தங்களுடைய அந்த திவ்யமான வைபவங்களை தயவு செய்து எனக்கு விவரமாக கூறுங்கள். பொருளுரை. இந்த பதத்திலிருந்து பரமபுருஷ பகவான் கிருஷ்ணரை புரிந்து கொள்வதில் அர்ஜுனன் ஏற்கனவே திருப்தி அடைந்துள்ளான் என்பது தெரிகிறது. சுய அனுபவம், புத்தி, ஞானம் மற்றும் ஒரு மனிதனுக்கு தேவையான அனைத்தையும் கிருஷ்ணரின் கருணையால் அர்ஜுனன் பெற்றிருந்தான். அவ்வெல்லா திறன்களையும் கொண்டு கிருஷ்ணரை பரமபுருஷ பகவானாக அவன் புரிந்து கொண்டான்.
புரிந்து.
அவனுக்கு எந்த சந்தேகமும் இல்லை. இருப்பினும் அவரது எங்கும் வியாபித்திருக்கும் தன்மையை விளக்குமாறு அவன் கிருஷ்ணரிடம் வேண்டுகிறான். சாதாரண மக்கள், குறிப்பாக அருவவாதிகள், இறைவனின் எங்கும் வியாபித்திருக்கும் தன்மையை அறிவதில் அதிக ஆர்வம் காட்டுகின்றனர். எனவே கிருஷ்ணர் எவ்வாறு தனது பல்வேறு சக்திகளின் மூலம் எல்லா இடங்களிலும் வியாபித்துள்ளார் என்று அர்ஜுனன் கேட்கிறான். இக்கேள்வி சாதாரண மக்களின் சார்பாக அர்ஜுனனால் கேட்கப்பட்டது என்பதை அறிதல் அவசியம். ஸ்ரீ ஸ்ரீமத் பகவத்கீதா கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய், கௌர பிரமனந்தே ஹரி ஹரி போல்.